ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபோர்டீன் டிபிஓவில் என்ன நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபோர்டீன் டிபிஓ அப்படின்றது fourteen days past ovulation, அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு ஃபோர்டீன் டேஸ் ஆயிருக்கு. இந்த ஃபேஸ் வந்து நம்ம லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். லூட்டியல் ஃபேஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களோட பீரியட் ஸ்டா பீரியட் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த நாளில் அந்த நாளைக்கு முன்னாடி நாள் வரைக்கும் இந்த லூட்டியல் ஃபேஸ் இருக்கும். அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வெளியே வர எக் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கும். அந்த டைமில் நம்மளோட கர்ப்பப்பையோட லைனிங் வந்து திக்காக ஆரம்பிக்கும். நம்மளோட ப்ரெக்னென்சி சப்போர்ட் பண்ணுறதுக்காக அது வளர்ந்து தடிமனாக ஆரம்பிக்கும். சப்போஸ் இந்த வெளியே வர எக் வந்து ஸ்பெர்ம் கூட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆகுது அப்படின்னா ஃபோர்டீன் டிபிஓவில் அந்த ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து ஆல்ரெடி இம்ப்ளான்டேஷன் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடக்கும். ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நமக்கு ஏர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது. என்னென்ன என்னென்ன அப்படின்னா கிராம்பிங் இருக்கும், அதாவது அடி வயிறு வலி, முதுகுவலி, ஸ்பாட்டிங், டயர்ட்னஸ், குமட்டல், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எத்தனை டிபிஓவில் உங்கள் பீரியட் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் வந்து உங்களோட பீரியட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி டுவெல் டு ஃபோர்டீன் டேஸில் நடக்கும். அதாவது ஃபோர்டீன் டேஸ்க்கு முன்னாடி ஓவுலேஷன் நடக்கும். இப்போ உங்கள் ஃபோர்டீன் டேஸில் இருந்தீங்க, ஃபோர்டீன் டிபிஓவில் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அல்லது நாளைக்கு உங்களுக்கு ரெகுலர் சைக்கிளாக இருந்தால் டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிளாக இருந்தால் இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எந்த சைக்கிள் வேணால் இருக்கலாம், அதாவது எந்த சைக்கிளில் வேணால் இருக்கலாம் டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே. ஸோ உங்களோட சைக்கிளை பொறுத்து ஓவுலேஷன் வந்து மாறும், ஓவுலேஷன் டேட் மாறும். ஸோ இப்போது வந்து ஃபோர்டீன் டிபிஓவில் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து இந்த டைமில் தேவையான அளவு கிட்டில் டிடெக்ட் பண்ண தேவையான அளவுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஹெச்சிஜி வந்து ப்ரொடியூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, ஸோ அது வந்து ஒவ்வொரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கும் டபுள் ஆக ஆரம்பிக்கும். இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் நம்ம பாடியில் ஹெச்சிஜின்ற ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் முடிஞ்ச ஆறுலேருந்து பன்னெண்டு நாட்குள்ளே நடக்கும். காமனாக வந்து எட்டுலேருந்து பத்து நாளுக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும். ஒன்ஸ் அந்த உருவான கரு வந்து இம்ப்ளான்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளோட ஹெச்சிஜி உடம்புல இருக்க ஹெச்சிஜி வந்து ஒவ்வொரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவையும், அதாவது நாற்பத்தி எட்டு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டபுள் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபோர்டீன் டிபிஓவில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கு ஹெச்சிஜி வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கான ஹெச்சிஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு milli international units per millilitre அல்லது அதை விட அதிகமானது. மினிமம் லெவல் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மில்லி யூனிட்ஸ். ஸோ ஃபோர்டீன் டிபிஓவில் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஹெச்சிஜி லெவல் வந்து ஃபோர்டீன் டிபிஓவில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு milli units per millilitre இந்த அளவில் இருக்கும்.
ஸோ ஃபோர்டீன் டிபிஓவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் சொல்லியிருக்கேன். சேம் இயர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தான் இருக்கும். ஃபோர்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங் கூட இருக்கலாம். இது வந்து பீரியட்ஸாக இல்லை உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கான்னு கன்ஃபியூஷனாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து லைட் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்குது, one or two drops spotting இருக்குது, ஒன் ஆர் டூ டேஸ் தான் இருக்குது, லைட்டாக இருக்குது, brown discharge இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து implantation bleeding தான். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லை, ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களோட பீரியட்ஸ். அடுத்து வந்து அடிவயிறு வலி, முதுகு வலி இதெல்லாமே இம்ப்ளான்டேஷன் நடக்கிற டைமில் இருக்கிறது. இது ஒரு ப்ரொ ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன்னாலேயும் வரும். இம்ப்ளான்டேஷன் நடக்கிற அந்த டைம்லேயும் வந்து அடிவயிறு வலி, முதுகு வலி இதெல்லாமே இருக்கும். அடுத்து வந்து டயர்ட்னஸ், குமட்டல், ஒரு சிலருக்கு வந்து வாமிட் வாமிட் வரலாம், அல்லது குமட்டல் இருக்கலாம், ஃபுட் கிரேவிங்ஸ் இருக்கலாம், அடிக்கடி யூரின் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ implantation bleeding வந்து ஃபோர்டீன் டிபிஓவில் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் நடக்கிற டைம் டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிளாக இருந்தால் ஃபோர்டீன் டிபிஓவில் உங்களுக்கு பீரியட்ஸ் நடக்கிற டைம் ஃபோர்டீன் அல்லது ஃபிஃப்டீன் டிபிஓ. ஸோ இந்த டைமில் தான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கும் ஒரு சிலருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்பாட்டிங் மாதிரி இருந்தால் உங்களுக்கு implantation bleeding, அப்படி இல்லை ஃப்ளோ அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் நடக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபோர்டீன் டிபிஓவில் நான் இருக்கேன், ஆனால் எந்த சிம்டமுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமையும் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரலாம், அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சிம்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பீரியட்ஸ் டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்க, ஃபோர்டீன் டிபிஓவில் நெகட்டிவ் வருது, இப்போ என்ன பண்ணணும் அந்த மாதிரி கொஷின் இருக்குது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இம்ப்ளான்டேஷன் வந்து உங்களுக்கு நே லேட்டாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி லேட்டாக நடந்திருக்கு அப்படின்னா ஹெச்சிஜி லெவல் வந்து கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கு இன்னும் வந்திருக்காது. ஸோ ஹெச்சிஜி வந்து அதிகமாகிறதுக்கு நம்ம டைம் கொடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சோ அல்லது இன்னும் ஒன் வீக் கழிச்சோ கூட நீங்கள் இரு இன்னொரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபோர்டீன் டிபிஓ அப்படின்றது ஓவுலேஷன் முடிஞ்ச பதினாலு நாள். ஃபோர்டீன் டிபிஓவில் நம்ம கிட்டில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ் வந்தது அப்படின்னா ஒன் வீக் கழித்து திரும்ப டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபோர்டீன் டிபிஓவில் இருக்கக்கூடிய ஹெச்சிஜி லெவல் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு milli international units per millilitre இந்த அளவில் இருக்கும். ஸோ ஃபோர்டீன் டிபிஓவில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்னலாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா லைட் ஸ்பாட்டிங் இருக்கலாம், பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்கலாம், டயர்ட்னஸ், குமட்டல், வாமிட் வர மாதிரி ஃபீல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று முக்கியமான ஒன்று வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ். உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து திக்காகவும் ஸ்டிக்கியாகவும் இருக்கும், கம் மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க, இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து தின்னாகவும் தின்னாகவும் ஒரு ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு பார்க்கும்போது ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகும், எக் ஒயிட் மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு நெகட்டிவ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இம்ப்ளான்டேஷன் லேட்டாக நடந்திருக்கலாம், இல்லைனா ஒன் வீக் கழித்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.